வாங்க, அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பூண்டு மிளகு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இது வந்து நாளைக்கு ஆர்ட்ரு ஒரு ஏழு பேர் கேட்டிருக்காங்க. இந்த குழம்புலாம் வ வச்சாக்கா அப்பப்போ வச்சு எத்தனை பேர் கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சு கொடுத்துருவோம். நாளைக்கு நாலு ரோட்டில் கொஞ்சம் கேட்டிருக்காங்க, தீரன் நகரில் கொஞ்சம் கேட்டிருக்காங்க. அதுக்காக மிளகு பூண்டு குழம்பு வைக்கிறோம். இதில் வந்து பாருங்கள், எல்லாம் வறுத்து வர வறுத்து வச்சுக்கிறேன். இதை அரைச்சி ஊற்றிக்கிறோம் கடைசியாக. மிளகு மிளகு ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சமாக தாளிக்கிற மத்தியில் அந்த அளவுக்கு மட்டும் உளுந்து, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறோம். வறுத்து அரைச்சிக்கணும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடுறோம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே இதுக்கு தக்காளி போடக்கூடாது. இப்போ எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து புளி ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, பொரிஞ்சோடனே அதில் ஒரு சேர பூண்டு, ஒரு மூணு நாலு கட்டி பூண்டு எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் படபடன்னு வெடிச்ச உடனே வெங்காயம் பாருங்க, உரித்து சின்ன வெங்காயம் தான் போடணும். உரித்து அலசி வச்சுருக்கோம். வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கிறோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். வெறும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நம்ம இப்போ குழம்புக்கு சாம்பார் தூள் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வேணாலுமே போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் இப்போ சாம்பார் பொடியை தான் போடுறேன் எதுக்குமே. புளி கொஞ்சம் நிறையா கொஞ்சம் ஊற்றணும், புளிப்பாக இருக்கிற மாதிரிக்கு. புளி காரம் ரெண்டும் சரியாக இருக்கணும். இல்லைனாலும் வர மிளகா வர கொத்தமல்லி வச்சு இதோடய வறுத்து அரைச்சிக்கலாம் நம்ம. நான் இன்றைக்கி வறுக்கலை, அதனால் மிளகாத்தூளும் கொத்தமல்லி தூளும் அரைச்சி வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடணுங்க. அப்போ தான் இந்த குழம்பு வந்து ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த ஈரப்பதம் இல்லாமல் வதக்கிடணும். ஊறுகாய் மாரியே தான் எண்ணெய் மிதக்க இருந்துச்சுனாக்கா வீணாகாமல் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ நிறைய வாங்கி சாப்பிட்டு பார்த்தவங்க இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக தான் இப்போ போடுறோம். இப்போ போட்டு வச்சாக்கா குழம்பு ஆறிடும். காலையிலக்கே டப்பா போட்டு கொடுத்துருவோம்.
இங்கே வந்து திருமங்கலத்தில் ஒருத்தவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு போன வாரம் இன்னொரு தடவை வச்சு கொடுமா அப்படின்னு சொன்னாங்க குழம்பு. அதுக்காக இன்றைக்கி வைக்கிறோம். முந்தா முந்தா நாளே சொல்லிட்டாங்க எங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வேணும் அப்படின்னுட்டு. அதுக்காக தான் இந்த குழம்பு இப்போ வைக்கிறேன். வரமிளகா கூட ரெண்டு போட்டு இதில் தாளிச்சிக்கலாம். நான் போடலை இப்போ. நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மிளகு பூண்டு குழம்பு எதுக்குனாக்கா நமக்கு இந்த சளி நெஞ்சு சளியெல்லாம் பிடிச்சிருந்தாக்கா இது வந்து நமக்கு சரியாயிடும். மிளகு வந்து நிறையா சேர்த்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாம இந்த வறுத்து வச்சுருக்க பொருளும் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த மிளகெல்லாம் ஒன்று ரெண்டாக கிடைக்கும். நம்ம ரவா பதத்தில் இருக்கும். அந்த மாதிரி அரைச்சா வச்சா தான் நல்லாயிருக்கும். சளிக்கு இரும்பல் நமக்கு இரும்பல் நிற்காம இரும்பலே வந்துக்கிட்டு இருந்துச்சுனாலும் அதுக்குமே இது நல்லாயிருக்கும். பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் இதிலே போட்டுக்கிறோம். அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இதில் போட்டு வதக்கிக்கிட்டோம்னாக்கா நமக்கு அந்த வாசனையெல்லாம் இல்லாமல் நல்லா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூனு போட்டோம்னாவே போதும். சூடாக சாப்பாடு வடிச்சிட்டு ஒரு ஸ்பூனு குழம்பு போட்டிங்கனாவே போதும். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு இதில் வந்து ஸ்பூனில் போட்டால் தெரியாது. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் வெறும் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் இதில் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கணும். நான் கையளவு தான் போடுறேன். ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். நீங்களும் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஸ்பூனில் எனக்கு அளவு தெரியாது, எல்லாமே எனக்கு இந்த கையளவு தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. உப்பு மட்டும் அளவான உப்பை போட்டுக்கோங்க. பாருங்க, இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம்லாம் நல்லாவே சுருள வதங்கணும்னா இப்படி வதங்கிடுச்சுன்னா பச்சை வாசனை இருக்காது. புளி பாருங்கள் கரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு புளிப்பு வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் புளி காரம் உப்பு சுருக்குன்னு இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து இந்த குழம்பு வந்து கெட்டு போகாத இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். இப்போ இது கொதிஞ்சு கொதிஞ்ச உடனே இந்த அரைச்சி வச்சுருக்க அரைச்சி இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான் இந்த குழம்பு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வேணும்னாலும் ஆர்டர் பண்ணலாம். பாய்.